திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மக கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆல் இண்டியா அளவிலே புகழ்பெற்ற நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் குறித்து நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்ற வேட்பாளர் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா தொகுதியிலே போட்டியிடுகின்ற பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே போட்டியிடுகின்ற திருமதி ஹேமமாலினி தர்மேந்திரா அவரது ஜாதகம் குறித்து உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஹேமமாலினி என்பவர் மிக பிரபலமான ஹிந்தி சினிமா கதாநாயகியாக வலம் வந்தவர். ஒரு காலத்திலே ஆல் இண்டியா அளவிலே புகழ்பெற்ற கதாநாயகி, ரசிகர்களுடைய வட இந்திய ரசிகர்களுடைய கனவு தேவதை என்று வர்ணிக்கப்பட்டவர். ஆனால் இவர் வந்து பிறந்தது நம்முடைய தமிழ்நாட்டில்தான். பிறப்பால் இவர் தமிழர். தஞ்சாவூர் மாவட்டத்திலே பிறந்தவர். ஹிந்தி திரைப்பட உலகத்திலே பாலிவுட்டிலே கொடிகட்டி பறந்தார். அங்கே தர்மேந்திரா அவர் மிகப்பெரிய கதாநாயக நடிகராக இருந்தவர். இப்பொழுதும் அவர் அவரை திருமணம் இரண்டாவது திருமணமாக, அதாவது இரண்டாவது தாரமாக அவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டு பிள்ளைகள். அப்புறம் பாருங்கள், இவர் வந்து அரசியலிலேயும் மிகவும் சாதனை செய்கின்றவராக இருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டு பெண்மணி ஒருவர் வட இந்தியாவிலே சென்று அங்கே ஆல் இந்தியா அளவிலே மிகவும் மிகப்பெரிய முதல் நிலை கதாநாயக கதாநாயகி அந்தஸ்திலே இருந்திருக்கிறார். இப்பொழுது அரசியலிலே வட மாநிலங்களிலே வெற்றி பெற்று வருகிறார். அதுவும் உத்தரப்பிரதேசம் மதுராவிலே இரண்டாவது முறையாக, இப்போ சிட்டிங் எம்பியும் அவர் தான், இரண்டாவது முறையாக இப்பொழுது போட்டியிடுகிறார். ஏற்கனவே அதற்கு முன்னதாகவும் மதுராவிலே ஒரு ஒரு ப அங்கே எம்பியாக அதாவது இருந்திருக்கிறார். இவர் வந்து பாருங்கள், மதுரா மதுரா தொ தொகுதி வந்து மிகவும் ஒரு அதாவது இந்த உலக அளவிலே புகழ்பெற்ற புனிதமான ஸ்தலங்கள் ஒன்று. கிருஷ்ண ஜென்ம பூமி, அதாவது கிருஷ்ணர் அவதாரம் செய்த புனிதமான ஸ்தலம். அந்த ம அந்த கிருஷ்ண பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த மதுரை மதுரா வடமதுரை மைந்தனை என்று தம் நம்முடைய ஆண்டாள் அம்மையார் பாசுரத்திலே பாடுகிறார். அந்த வடமதுரை அந்த கிருஷ்ண பக்தர்கள் அங்கே செல்லும்போது அந்த ஊர் எல்லையில் இறங்கி அந்த மண்ணை எடுத்து தொட்டு கும்பிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அந்த மண் தலையில் எல்லாம் பூசி மகிழ்வார்களாம். அந்த அளவுக்கு. ஏன்னா கிருஷ்ணர் நடமாடிய இடம், அவர் பிறந்த பூமி. அப்போ அந்த கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படிப்பட்ட. அதே மாதிரி அது பக்கம்தான் பிருந்தாவனம், கோவர்த்தன மலை எல்லாமே எல்லாமே ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருக்குது. அப்பேற்பட்ட அந்த வட மதுரை, அந்த மதுரா தொகுதியினுடைய எம்பியாக மிகப்பெரிய கிருஷ்ண பக்தையாக அவர் இருக்கிறார். அவரை வெளி வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர் அப்படி இப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் அவர் அடிக்க அங்கே கிருஷ்ண பக்தர்களுக்கு செய்கின்ற சேவை வழிபாடுகள் இவைகளை பார்க்கும் பொழுது அந்த பகுதி மக்கள் அவரை மிகவும் அன்போடு ஏற்று அவர் அவருக்கு சென்ற தேர்தலிலே மகத்தான வெற்றி, சுமார் மூணு மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பொழுதும் கள தேர்தல் களத்திலே அந்த தேர்தல் முடிந்துவிட்டது. ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்றுவிட்டது. இப்போ அவருடைய ஜாதகம் குறித்தும் அந்த மக்களவைத் தேர்தல் அவருக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைந்திருக்கிறது என்பது குறித்தும் நாம் தெரிந்து கொள்வோம். மிகவும் புகழ்பெற்றவர் திருமதி ஹேம மாலினி தர்மேந்திரா. ஹேம மாலினி அப்படின்னா என்ன பொருள் அப்படி என்றால், ஹேமா என்றால் குளிர்காலம், குளிர்காலம் ஹேமம் ஹேமந்தம் என்றால் குளிர்காலம், மாலினி என்றால் அரசி என்று பொருள், ராணி என்று பொருள். ஆக ஹேம மாலினி என்ற சொல்லுக்கு குளிர்காலத்தின் அரசி என்று அதற்கு பொருள் உண்டு. குளிர்கால ராணி என்று அதற்கு பொருள். அந்த பெயரை வச்சிருக்கிறாங்க. அதுபோல் அவர் ஒரு மகாராணி போல் சினிமா உலகிலே தலை சிறந்த நம்பர் ஒன், ஆல் இண்டியா அளவிலே நம்பர் ஒன் கதாநாயகியாக புகழ் பெற்று வாழ்ந்து வந்தார். அதற்கு பிறகு அரசியல் துறையிலே இப்பொழுது வயது காலம் இப்போ எழுபத்தைந்து வயதுக்கிட்ட ஆகுது. அரசியல் துறையிலும் சாதித்து கொண்டிருக்கிறார். இப்போ அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா கடக லக்கணம். கடக லக்கணம் லக்கணத்திலிருந்து ஒன்பதாவது ஸ்தானத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே மீன ராசியிலே சந்திரன் உலவுகிறார். ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம். வீடு கொடுத்த குரு பகவான் தனுசு ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். கடக லக்கணத்திற்கு இரண்டாவது இடத்திலே சனி பகவானும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். மூன்றாவது ஸ்தானத்திலே சூரியன் இருக்கிறார். நான்காவது ஸ்தானத்திலே புதனும் கேதுவும் இருப்பதை காண முடிகிறது. பத்தாவது ஸ்தானம் தொழில் ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். செவ்வாய் கடகலக்கணத்தினுடைய மிகப்பெரிய யோகாதிபதி விருச்சகத்திலே லக்கணத்துக்கு ஐந்தாவது ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று திகழ்கிறார். இதெல்லாம் மிக மிக சிறப்பு பார்த்துக்கிடுங்க. கடகலக்கணத்திற்கு செவ்வாய் ஆட்சி பெறுவது உச்சம் பெறுவது என்பதெல்லாம் அபூர்வமான அமைப்பு கடகலக்கணத்தை பொறுத்தவரை. அதுபோல் அந்த செவ்வாயினுடைய வீட்டு வீடான மேஷத்திலே ராகு தசம ராகு, பத்தில் ஒரு பாம்பு என்று பெயர். பத்தாவது ஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அவர்கள் தொழில் துறையிலோ உத்தியோகத்துறையிலோ உயர்ந்த தகுதியை பெறுவார்கள். அந்த பத்து குடையவனும் நல்லா இருக்கணும். அதில் பத்து குடையவன் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ இப்படி அப்புறம் சூரியனுக்கு நேர் ஏழாவது இடத்துல சந்திரன் அங்கே பௌர்ணமி யோகத்தை செய்து கொண்டிருக்கிறார். பௌர்ணமி யோகம் கிடைத்தல லக்னாதிபதி அவர். அப்போ பாருங்கள், இப்போ சந்திர தசை நேரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இருபத்தி ஏழாவது வருடம் வரைக்கும் சந்திர தசை தான் நடக்குது. அப்படிப்பட்ட சிறப்பான அமைப்பு. இந்த தேர்தல் நடைபெற்ற நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்து விசாக நட்சத்திரம் பார்த்துக்கிடுங்க. இவருடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஒன்பதாவது நட்சத்திரமாக அதிமைத்ரேய நட்சத்திரமாக அன்றைக்கு நாள் அமைந்திருக்கிறது.
அந்த ஒன்ப அதாவது ஒரு ஒரு பிற- பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் அதிமைத்திரயம்னா அந்த நாள் அந்த நாள் வந்து வெற்றிகரமான நாள் என்பது அஹ், ஜோதிட வல்லுநர்கள், அதாவது ஜோதிடத்தினுடைய விதி. அந்த மங்க சர்வமங்கலம் தரக்கூடிய நாள் வந்து ஒன்பதாவது நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள். ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் அவ்வளோ உயர்ந்தது. அந்த நாளில் தேர்தலில் க களங்கண்டிருக்கிறார். அஹ், இவர் வெற்றி பெறுவார் என்பது என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்திரு கணித்திருக்கிறார்கள். நாமும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.